இங்க வா ஆளு, இங்க வந்து பாரு. இங்க இங்க வந்து பாரு. புடிச்சிட்டு போயிடுவாங்க. ஐயோ, புடிச்சிட்டு போறாங்களா நீங்க? வாங்க வாங்க வாங்க, புடிச்சிட்டு போங்க. இவ்வளவுதான், புடிச்சிட்டு போங்க. இவதான் இவதான் இவதான். இங்க வா, இங்க வா. ஏ நிம்மதி, இங்க வா. என்னது இது? நில். என்னைய பாரு, என் கண்ணவே பாரு. இங்க இரு, அம்மா கண்ணை பாரு. இதா அது இங்க பாரு, இங்க பாரு, முறைச்சிட்டு இரு. இங்க பாரு, முறை. எங்க போய் புண்ணு பண்ணிட்டு வந்திருக்கா? அச்சோ, ஐயோ, பார்த்தா திட்டுவானுங்களே, என்ன பண்றது? உனக்கு என்ன அவ்வளவு அறிவு இல்லையா? உட்காரு உட்காரு உட்காரு, இங்க உட்காரு, இங்க வச்சுக்கோங்க. இங்க வா, இங்க நீ போ, நீ வேண்டாம், வேணாம் வேண்டாம், போட்டு இங்க நீ போ, வேண்டாம் போ, நீ வேண்டாம், நீ வேண்டாம் போ, வேண்டாம் போ, நீ வேண்டாம், நீ போ, அவ கூட போ, நீ வேண்டாம் போ போ போ, வேண்டாம் போ.
அழுவா நம்ம போலாமா? ஹலோ, என் கூட வரையா? போலாமா? வா நம்ம போலாம் வா. அவங்க வேண்டாம், பாய் சொல்லிடு.
அம்மா வேண்டாமா?
வா நம்ம போலாம்.
பிரபு எங்க போன இன்னைக்கு? வேலைக்கு போயிட்டேனம்மா. இங்க வா. பிரபு எங்க போனாம்மா? வேலைக்கு போயிட்டேனா? என் பிள்ளைய விட்டுட்டு இன்னைக்கு வேலைக்கு வேலைக்கு ஓடிடுறான். என்ன பண்றதுன்னே புரியல. ம் ஹலோ, சரி இவளை கூட்டிட்டு போ, நான் வரல, போ போ, நான் வரல போ.
அழுவா நம்ம போலாம். அலா வரையா என் கூட போலாம்.
ஹலோ ஹலோ, இங்க பாரு, போறியா?
வாமா வாமா போலாம்.
அம்மா வீட்டு போறியா? ஏய் பத்து புள்ள, ஓடியா ஓடியா.
வா போலாம்.
ஏய் அப்ப வேண்டாமா நானே? சரி போ, டைனா கூட்டு போ, நான் வரல, கூட்டு போ போ, கூட்டு போல போ. இங்க பாரு அம்மாவே. ஏய் ஹலோ, ஏய் ஏய்,
சரி நான் போறேன் அலு, நீ வா.
சரி நீ போ டைனா, நானும் போறேன்.
சரி நாங்க போறோம்.
போ போ, நட போ, வரலேன்ட்டு இல்ல போ, நீ வரலேன்ட்டு இல்ல அம்மா கிட்ட போ போ, மூக்கெல்லாம் பாரு மண்ணு, போ, வரலேன்ட்டு இல்ல போ. இந்த விட்டு டைனா போ. எல்லாம் அப்படியே ஒரு அழகா
அலு யாரு யாருன்னு பாருமா கீழே.
பாரு. அழு அப்படியே இருக்கு. அம்மா யார் இருக்கா, யார் இருக்கான்னு கேட்டேன்.
ரெண்டு பேரும் யாரை பார்த்துட்டு இருக்கீங்க?
நான் நெருப்பெரியுது பார்த்துட்டு இருக்கிறேன் நானு. இல்லம்மா உண்மையிலே யார் மேலே யாருக்கா?
சண்டைக்கு போக கூடாது ஆளு.
சரி, நீ போ போ போ, நீ போ, நீ போ, நீ வரதில்லை இல்லை போ. சரி, நான் போயிட்டு நீ வர வேண்டாம், போ போ, நீ வர நீ வர வேண்டாம், போ, நீ வர வேண்டாம், நீ வர வேண்டாம், போ, நீ வர வேண்டாம், நீ வர வேண்டாம், போ, நீ வர வேண்டாம், போ, நீ என் கூட வர வேண்டாம், போ, உனக்கு எனக்கு சேராது, நீ போ போ, நீ யாரோ நான் யாரோ, போ, நீ யாரோ நான் யாரோ, நீ என் கூட வர வேண்டாம், போ போ, நீயும் பேசாத நானும் பேசல, போ, போனா போயிரு, நான் போவேன், என் பின்னாடி வரக்கூடாது, நீ வந்தா அடிக்கடிக்கு அவ்வளவுதான் சொல்லுவேன் நான். நீ போ, அங்கிட்டு போ போ போ, நீ வரக்கூடாது, நான் போவேன், நீ வரக்கூடாது. போயிட்டு வர, பாய்.
ஆள இங்க இருக்கட்டும்.
ஆ போய் போ, வர, நீ என் கூட வரக்கூடாது, வரக்கூடாது, உனக்கு பிடிக்கல எனக்கு, நான் வரக்கூடாது, நீ வரக்கூடாது, உனக்கு எனக்கு பேச்சு வரக்கூடாது, நீ வரக்கூடாது. உனக்கு நான் பாசமா கூப்பிடல, நீ ஏன் வரல? திட்டு, எனக்கு என்ன பயமா? என்னை பார்த்து பேசு, எங்க என்னை பார்த்து பேசு, என்னை பார்த்து பேசு, என்ன என்ன நீ என்னன்னு என்கிட்ட வரதில்லை? ஆ அப்படியே கத்துற, நீ தான் வரமாட்டேன், நான் அப்படியே கத்துற, வர வேண்டாம் நீ, நான் போறேன், போயிட்டு வர, நீ என் கூட வரக்கூடாது,
நீ தான் வரமாட்டேன்னு சொன்ன. நாங்க போறோம் போறோம். நீ வரக்கூடாது, நீ இங்க இரு.
நீ இங்கே தான் இருக்கணும். வீட்டுக்குள்ள வந்த பிச்சு போடுவோம், பிச்சு, வரக்கூடாது. பொட்டப்பாரு ஆளப்பாரு, எல்லாரும் மங்களகரமா ஏழு பொட்டு.
குளிச்சியா ஆளு?
ஆமா
ஃப்ரெஷ்ஷா இருக்கா இன்னைக்கு?
ஆமா, நான் குளிப்போம், வா போலாம், ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள போய் சண்டை போடுவோம், வா போலாம், வா வா சீக்கிரம் வா போலாம். கேட்டேன் நான் போயிட்டு வரேன். சரிப்பா,
பாய் ஆளு. ஆளு பாய்.
தொடக்கூடாதா? சரி போ, தொடல.